बहुत बहुत अच्छा है।
Oh, well done.
அட யாரையா இது? நம்ம சித்திரக்குள்ளன் சூர்யாவா? எவ்வளோ அழகா ஹிந்தி பேசிட்டு இருக்காப்ல. ஆனா இதே சித்திரக்குள்ளன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாப்ல? தமிழக இளைஞர்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, ஹிந்தி தேவையில்லை, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு வீராப்பா பேசினவன் தான் இந்த சித்திரக்குள்ளன்.
3 வயசுலயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார். அதுக்கப்புறம் அடிபட்டு கிடக்கிறவனை சுட்டுக் கொல்றாங்க. இது வந்து ஒரு என்கவுண்டருங்க. இது சம்மரி எக்ஸிபியூஷன் பேரு. இது வார் கிரைம்ல வரும். இது உண்மையா நடக்குது, முகுந்த் வரதராஜன் இது மாதிரி பண்ணினாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னார் அப்படின்னா முகுந்த் வரதராஜன் மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும். நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி சுட்டுக் கொள்ளுவீங்க? ஒரு ராணுவ
இந்த தற்குறி பைய எப்படி பேசியிருக்கான் பாத்தீங்களா? மேஜர் முகுந்த் வரதராஜன் போர் குற்றவாளியாம். அவர் தீவிரவாதிகளை கொன்னதுனால அவர் போர் குற்றவாளியாம். எப்படியெல்லாம் கொஞ்சம் கூட நாக்கில் கூச்ச நாச்சம் இல்லாம நம்ம தேசத்துக்காக பாடுபட்டு இருக்க ராணுவ வீரர்களை பத்தி எப்படியெல்லாம் பேசலாம் பாத்தீங்களா? இவனெல்லாம் அப்படியே ஒரு மூட்டையில போட்டு தூக்கிட்டு போய் ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துறாங்கல்ல, அங்க போய் நிப்பாட்டுறோம். அப்பதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும். ஏன்னா அமரன் திரைப்படம் எப்ப அங்க ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஆதரவு தமிழக மக்கள் மத்தியில ஏற்பட தொடங்குச்சோ, இந்த திராவிட கல்சடை தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராணுவத்துல ஜெய் பஜ்ரங் பலி அப்படிங்கிற கோஷமே கிடையாது, அது RSS கோஷம், அது ஹிந்து மதத்தோட கோஷம் அப்படின்னு அவதூற பரப்புனா, அதுக்கு இந்த திரைப்படத்தோட டைரக்டர் ரொம்ப ஆதாரத்தோட எடுத்து பதிலடி கொடுக்க மூக்கோடஞ்சு போய் உட்கார்ந்துருந்தான். இருந்தாலும் இவனுக்கெல்லாம் பொறுத்துக்க முடியல. எப்படா இந்த திரைப்படத்துக்கு இவ்வளோ ஆதரவு கிடைக்குது, எப்படி இந்த திரைப்படத்தை மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஆதங்கத்துல இப்ப ராணுவ வீரர்கள் மீது அவதூறு பரப்புறான். குறிப்பா தியாகியா இருக்கிற நம்ம தேச மக்களை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய இன்னுயிரை இழந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களை போர்க்குற்றவாளி அப்படின்னு பேசுற இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கான். இவன் மேலெல்லாம் மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இவனெல்லாம் அண்டனக்கா தூக்கிட்டு போய் இவனுக்கெல்லாம் தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா தொடர்ந்து நம்ம தமிழகத்தில் பிரிவினையை இவனெல்லாம் விதைச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா இவன் வந்து ஈவே ராமசாமியோட வாரிசு. ஈவே ராமசாமிக்கு எப்படி தேசத்தின் மீது பற்றில்லாம சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு அப்படின்னு சொன்னாப்லையோ, அதே மாதிரி இவனுங்க வேற விதமா இப்போ வந்து தேசத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கானுங்க, பிரிவினைய பேசிட்டு இருக்காங்க.
இவங்க மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழர்களோட கோரிக்கையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா suriya, சித்திரக்குள்ளன் சூர்யாவோட இரட்டை வேடம் இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கு.
बहुत बहुत अच्छा है।
Oh, well done. That's 59 seconds.
என்னம்மா ஹிந்தி பேசுறாப்புல பாத்தீங்களா? துரை எப்படியெல்லாம் ஹிந்தி பேசுறாப்புல பாத்தீங்களா? இதே சித்திரக்குள்ளன் என்ன சொன்னாப்புல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, தமிழக மக்கள் மீது மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, 3 வயசு குழந்தைங்க மேல மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
3 வயசுலயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது. எப்படி இதையே சமாளிக்க போறாங்க? அமைதியா இருந்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே அமைதியா இருந்தீங்கன்னா இது திணிக்கப்படும்.
பெற்றோர்களை தூண்டி விடுற மாதிரி நீங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா இந்த மாதிரி திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வன்முறையை தூண்டுற மாதிரியும் பேசிய இதே சித்திரக்குள்ளன் இப்போ வந்து தன்னுடைய திரைப்படத்துக்காக, தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக கேவலமா ஹிந்தி பேசுறதெல்லாம் மக்கள் இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்திட்டு வர்றாங்க. இந்த சித்திரைக்குள்ளனோட குடும்பமே ஹிந்தி பேசுது. அதாவது மனைவியா இருக்கட்டும், அவங்களுடைய குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாமே ஹிந்தி பேசுறாங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கிற ஏழைப்பாளைங்க, விவசாயிகளோட மகன்கள் யாருமே வந்து மும்மொழி கொள்கையை படிக்கக்கூடாது அப்படிங்கிற திமுகவோட தந்திரத்துக்கு ஜால்ரா போட்டால்தான் இந்த சித்திரக்குள்ளன். இன்னைக்கு இந்த வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. தமிழக மக்கள் பல்வேறு விதமா எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பா இந்த சித்திரக்குள்ளனோட திரைப்படம் ஒன்று வெளிவர போகுது, கங்குவான்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்திற்கு ஜோதிகா அவர்கள் யாரும் போவேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஜோதிகா சொன்னாப்புல, ஏங்க இவ்வளோ கோயில்லாம் வந்து நீங்கள் கட்டுறதுக்கு பதிலாக மருத்துவமனை கட்டலாம் அப்படி இப்படிலாம் டைலாக் விட்டாங்கல்ல, அதே மாதிரி மக்கள் இன்னைக்கு சூப்பராக பதிவை போட்டு எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வராங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனது கணவர் நடித்து வெளிவர இருக்கும் Kanguva படத்தை தயவு செய்து யாரும் தியேட்டரில் சென்று பார்க்காதீர்கள். ஒரு டிக்கெட் 200 ரூபாய் என்று வைத்துக்கொண்டால் ஒரு குடும்பத்தில் 3 பேர் படம் பார்க்க டிக்கெட் எடுத்து கேண்டீனுக்கெல்லாம் போனீங்கன்னா 1000 ரூபாய் ஆகும். இவ்வளவு பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். இதே ஒரு ஏழை குடும்பத்திடம் கொடுத்தால் அவர்கள் ஒரு வாரம் சாப்பிடுவார்கள். தயவு செய்து Kanguva படத்திற்கு தியேட்டருக்கு சென்று வீண் செலவு செய்யாதீர்கள். படம் மொக்கையாத்தான் வந்திருக்கிறது. எனவே வரும் பொங்கலுக்கு சன் டிவியிலே போடுவாங்க அப்படின்னு போட்டு ஜோதிகா அக்கா அப்படின்னு போட்டு ஃபயர்லாம் விட்டுருக்காங்க. இந்த சூர்யாவை பொறுத்த அளவுக்கு, இந்த சித்திரக்குள்ளனை பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காக கடந்த காலகட்டங்களில் நீட்டு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தாப்புல. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பாம்பேல போய் குழந்தைகளை படிக்க வச்சுட்டு செட்டில் ஆயிட்டாப்புல. இதுதான் இவங்களோட இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராளிகளோட லட்சணம்.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இப்படி அல்வா மாதிரி பேசுனதை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு தினம் தினம் காதுல கேட்கிற செய்தி என்ன தெரியுமா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. நேத்து பாத்தீங்கன்னா மாமூல் தரலன்னு சொல்லி ஒரு பெண்ணை நட்ரோட்ல ஒருத்தவன் வெட்டி கொல்றான். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில ஒருத்தவன் அசால்ட்டா புகுந்து டாக்டரை கத்தியால குத்தி இருக்கான். இது இன்னைக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் நம்ம உதயநிதி ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஏர்போர்ட் கிடையாது, எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு, இது மருத்துவமனை அப்படின்னு அலட்சியமா பதில் சொன்னதை மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வர்றாங்க.
6 மாசமா வந்துட்டு இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே ஏர்போர்ட் கிடையாது, ஏர்போர்ட் கிடையாது.
என்னையா இது, எதிர்கட்சியா இருக்கையில ஐயோ இங்க வந்து கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் தினம் தினம் ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தாரு. ஆனா ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு மருத்துவரை குத்திட்டு போயிருக்காங்க, அசால்ட்டா ஏர்போர்ட்டு கிடையாது அப்படி இப்படின்னு பதில் சொல்றாங்களே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்பி இதை ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. இது கூட பரவாயில்லைங்க. இன்னும் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதாவது வட மாநிலத்து இளைஞர்கள் வந்து 2 பேர் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல,
இப்பதான் சொல்றாங்க, இந்த வட இந்தியர்கள் யாரோ 4 பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து அங்க ஒரு மருத்துவரை ரூம்ல போட்டு அடைச்சி கத்தியால குத்துந்தா சொல்லியிருக்காங்க. இப்போ 2 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு.
அது சமூக வலைதளத்தில் தீயா பரவி திமுக காரவங்கெல்லாம் கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு அவதூறு பரப்ப தொடங்கினாங்க. இந்த கல்கி குமார் அப்படிங்கிற 200 கொத்தடிமை என்ன சொல்லியிருக்கான்னா, கிண்டி கலைஞர் பல்நோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனை சமீப காலத்தில் தான் புற்றுநோயை சிறப்பாக குணப்படுத்தி பாராட்டுக்களை பெற்று வந்தது. இன்று வடமாநில நபர்கள் மருத்துவமனை கத்தியால் குத்திய சம்பவம் என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு ஒரு சமூகத்தில் நஞ்ச விதைக்கிற மாதிரி பதிவை போட்டிருக்கான். அதாவது வட மாநிலத்தில் உள்ளவங்கெல்லாம் தமிழகத்தை வந்து எதிர்க்கிறாங்க, தமிழக மக்களை வேற மாதிரி பார்க்குறாங்க, தமிழகத்தோட வளர்ச்சியை வட மாநிலத்திலிருந்து ஆள் அனுப்பி சிதைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு பிம்பத்தை உருவாக்குற மாதிரி பதிவை போட்டிருக்கான். அதை தொடர்ந்து கடுமையான எதிர்ப்புகள் வர அமைச்சர் இருக்காப்புல, சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் ஒரு பேட்டியை கொடுக்குறாப்புல. என்ன பேட்டி கொடுக்குறாப்புலன்னா, இது நம்ம மருத்துவர் வந்து தவறாக சொல்லிட்டாரு, வட மாநிலத்து இளைஞர்கள் தவறாக சொல்லிட்டாரு, அவர் தமிழகத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு அதுக்கப்புறம் விளக்கத்தை கொடுக்குறாரு.
இயக்குனர் வந்து ஏதோ வடநாட்டு இளைஞன் சொன்னாங்க, அது தவறுதலாக சொல்லப்பட்டது. வடநாட்டு இளைஞன் இல்லை, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
ஆனால் ஏற்கனவே இவரும் அது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற காணொலி எல்லாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் தீயா பரவ திமுகவோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கா சரியில்லை அப்படின்னு சாமானியர்கள் பேச துவங்கின உடனே திமுக காரவங்க அவங்களுடைய திமிர்த்தனத்தை காட்ட துவங்கியிருக்காங்க. வேற எந்த கட்சியும் இந்த மாதிரி அடாவடித்தனமா திமிர்த்தனமா பேசவே மாட்டாங்க. திமுக காரங்க என்ன பேச சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவர்கள் ஒவ்வொருத்தர் பக்கத்திலையும் ஒரு காவல் நியமிக்க முடியும், தகுந்த விழிப்புணர்வு தான் ஏற்படுத்த வேண்டும், அதுதான் ஒரே வழி அப்படின்னு ரொம்ப தத்துவம்லாம் பேசியிருக்காங்க. ஐயா, உங்க தலைவர் இருக்கார்ல ஸ்டாலின் அவர்கள், அவர் அதிமுக ஆட்சி இருக்கையில இது மாதிரியே சொன்னாரு, இது மாதிரியா பேசினாரு, ரோட்ல படுத்து உருண்டார்ல, ஐயையோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படி இப்படின்னு உருண்டார்ல அப்படின்னு மக்கள் இன்னைக்கு நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கிறாங்க. இது கூட ஒரு புறங்க. இது மாதிரி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இதெல்லாம் ஒரு புறம். ஆனா நேத்து நம்ம ஆ. ராசா ரொம்ப வாய்ஜாவோடால பேசுவாப்புல, திராவிட மாடல் நாங்களாம் யார் தெரியுமா, பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுவார்ல, அவருடைய சொந்த தொகுதியா இருக்கிற நீலகிரியில அரசு மருத்துவமனையில ஒரு சிறுமிக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் கரண்ட் போயிருச்சு. கரண்ட் போறது வந்து ஏதாவது நடக்கிறது தான். ஆனால் அதற்கு முன்னேற்பாடா ஒரு ஜென்ரேட்டர் இல்லை, ஒரு இன்வேட்டர் இல்லை அந்த மருத்துவமனையில். கேவலம் பாருங்க, டார்ச் லைட்டை பிடிச்சு ஆப்ரேஷனை தொடர்ந்துருக்காங்க.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எவ்வளோ கேவலம் பாருங்க. இதே நேரம் வந்து உத்தரப்பிரதேசத்திலே வேற எங்கேயாவது நடந்திருந்தா இங்க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இங்க ஒரு ஆர்ப்பாட்டமே போட்டிருப்பாங்க. அதுல ஆ. ராசா வாய்க்கிலேயே பேசியிருப்பாரு, பாத்தீங்களா வட மாநிலம் இப்படி இருக்கு, இங்க திராவிட நாடு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு பயங்கரமா பேசியிருப்பாங்க. அதை எடுத்து இந்த கொத்தடிமை மீடியாக்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து ஒளிபரப்பிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இதை பத்தி எந்த கொத்தடிமை மீடியாவும் பெருசா பேசவே இல்லை. இவ்வளோ சட்டம் ஒழுங்கிலிருந்து சுகாதாரத்திலிருந்து எல்லாமே சீர்கெட்டு கிடக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.